இசையமைப்பாளர் Sam CS மீது சினிமா தயாரிப்பாளர் சமீர் அலிகான் சென்னை CMBT காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராகவேந்தர் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராகவேந்தர், இந்த புகார் மனு எதற்காக, கூடுதல் விவரங்கள்?
வணக்கம். தற்போது வளர்ந்து வர இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய Sam CS மீது ஒரு புகாரானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இசையமைப்பாளர் Sam CS மீது சினிமா தயாரிப்பாளர் சமீர் அலிகான் என்பவர் கோயம்பேடு CMBT காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அவர் தயாரிக்கக்கூடிய தமிழ் பையன் ஹிந்தி பொண்ணு திரைப்படத்திற்கு இசையமைப்பதற்காக முன்பணமாக 25 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்ததாக சமீர் அந்த புகாரில் தெரிவித்திருக்கிறார். Sam CS இதனையடுத்து இந்த Sam CS இந்த படத்திற்கு இசையமைக்காமலும் பணத்தை திருப்பி கொடுக்காமலும் மோசடி செய்ததாக கோயம்பேடு காவல் நிலையத்தில் புகார் அளித்ததை அடுத்து இது தொடர்பாக சமீர் அலிகான் அளித்த புகாரின் அடிப்படையில் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருவதாக கோயம்பேடு போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் அவருக்கு சம்மன் அனுப்பப்பட்டு விசாரணை நடத்தப்படும் என்றும் போலீசார் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.